அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் கடுமையான தீர்க்க முடியாத நோயால் பாதிக்கப்பட்ட இரண்டு நபர்களுடைய நோயை பாபா எப்படி குணமாக்குனாரு, அவங்க வாழ்க்கையில் அந்த நோயை குணமாக்கி அவர் நிகழ்த்தின அதிசயத்தை பற்றி பார்த்தோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் குழந்தை பாக்கியம், இருபது ஆண்டுகள் குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்ணிற்கு பாபா எப்படி குழந்தை பாக்கியம் தந்தாருன்றதை பற்றி இந்த கதையில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சாதாரணமாகவே ஒரு பெண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆகி குழந்தை இல்லைன்னா ரொம்ப பேசுவாங்க. ரெண்டு வருஷம் ஆனாலே நிறைய அந்த பொண்ணை வந்து ரொம்ப குறை சொல்கிறது, இல்லை வந்து ஏன் இன்னும் குழந்தை பொ பிறக்கல, தேவையில்லாத வார்த்தைகள் பேசுறது, அந்த மாதிரிலாம் நிறைய நம்மளை சுற்றி இருக்கவங்களே பண்ணுவாங்க. ஒரு மாதிரியாக அவங்கள பார்ப்பாங்க, ஜாடையில் பேசுவாங்க, காயப்படுத்துகிற மாதிரியான வார்த்தைகள் எல்லாமே நிறைய அவங்க வந்து அனுபவிப்பாங்க. ரெண்டு வருஷத்துக்கே இப்படின்னா கதையில் வர பெண்ணுக்கு இருபது வருஷமாக குழந்தை இல்லை. இவங்களை வந்து என்னென்னலாம் பேசியிருப்பாங்க, என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சிருப்பாங்கன்ட்டு அளவுக்கு கஷ்டப்படுத்துவாங்க, காயப்படுத்துவாங்கன்றதை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. இப்போ இந்த பெண்ணோட கணவரை பற்றியும் அவளுடைய குடும்பத்தை பற்றியும் பார்க்கலாம். சகாராம் அவுரங்காபாதர் இவர் தான் இந்த பெண்ணுடைய கணவர். இவர் வந்து ரொம்ப செல்வாக்கு அந்த ஊரில் இருக்கவர், நல்ல வசதி படைச்சவர், விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர், விவசாயம் பண்ணியே நல்ல நிலைமைக்கு வந்தவர். சமூக நலன்லேயும் அதாவது சோஷியல் சர்வீஸ்லேயும் இவருக்கு நிறைய அக்கறை இருக்குது. அங்கே எல்லார்கிட்டையுமே இவருக்கு ஒரு நல்ல பேர் இருந்தது. எதையுமே வந்து எந்த விளம்பரமும் இல்லாமல் எதையும் எதிர்பார்க்காம மக்களுக்கு சேவை செய்கிறதுல ரொம்ப ஆர்வம் உள்ளவர் தான் இந்த சகாராம் அவுரங்காபாதர். அவருடைய மனைவி திருமணமாகி அவருடைய மனைவிக்கும் இவருக்கும் கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆகுது. ஆனால் குழந்தையே இல்லை. ரொம்ப வந்து இவங்க அந்த அந்த வேதனையில வந்து ரொம்ப மன வருத்தப்படுறாங்க. இவங்க ஏறாத கோவில் இல்லை, ஒரு கோவிலை கூட அங்கே எந்த ஊர்லேயுமே விட்டு வைக்கல. அந்த மாதிரி எல்லா கோவிலையும் சுத்திட்டு வந்துட்டாங்க, எல்லா தெய்வங்களையும் பார்த்துட்டு வந்துட்டாங்க. ஆனால் இவங்க இவ்வளோ தெய்வங்களை கும்பிட்டும் எந்த தெய்வமே இவங்களை வந்து கண்ணெடுத்து பார்க்கல. என்னடா இது, ரொம்ப விரக்தியில இருக்காங்க. ஊர்ல இருக்க எல்லா கோயிலையும் இவர் மனைவியும் இவரும் சேர்ந்து நிறைய கோவில்லாம் போய் சுத்திட்டாங்க. இவர் மனைவி மட்டுமே தனியா வந்து ஊர்ல இருக்க எல்லா கோவில், குளம் எல்லா இடத்தையுமே சுத்தி இப்போ வந்து ரொம்ப சோர்ந்து போயிருக்காங்க. சரி, இனிமே வந்து நம்மளுக்கு குழந்தையே பிறக்காது, ஆஹ் இதுதான் நம்மளுக்கு க கடவுள் எழுதி வச்ச விதி, இதை வந்து என்ன பண்ண முடியும், நம் நம்ம என்ன பாவம் பண்ணோமோ அந்த மாதிரி நினச்சி இனிமே வந்து எந்த கோவிலும் போக வேணாம், யாரையும் சுத்த வேணான்ற முடிவுக்கு வந்துடுறாங்க. இனிமே போதும், நம்ம சுற்றுனது எல்லாமே போதும்ன்ட்டு இனிமே எந்த கடவுளோ எந்த கோவில் குளம் அதெல்லாம் வேணான்ற முடிவுக்கு வந்துடுறாங்க. இப்படி தான் நம்ம வாழ்க்கை போகணும்னு இருக்குது, இப்படி தான் கடவுள் வந்து நம்மளுக்கு விதிச்சிருக்காருன்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்போ வந்து யாரோ இவங்க கிட்ட, அந்த பொண்ணுக்கிட்ட ஷிரடி சாய்பாபாவை பற்றி சொல்கிறாங்க.
நீ வந்து அதாவது அவர் நிகழ்த்தின அதிசயங்கள் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. நீ ஷிரடிக்கு போய் முதல்ல பாபாவை பாரு, அங்கே போய் பாபாவை பார்த்து அவர் தர உதியை வந்து நீ தண்ணியில் கலக்கி குடிச்சினாலே போயிடும். உனக்கு ஏதாவது நோயினால் உனக்கு இன்னும் குழந்தை பிறக்காம இருக்குது, இல்லை வந்து உன்னோட கர்ப்பப்பையில் ஏதாவது கோளாறு, கர்ப்பப்பையில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா கூட அது எல்லாமே சரியாயிடும். நீ முதல்ல போய் ஷிரடியில் இருக்க பாபாவை பாரு, அவரு தான் உன்னை உனக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை தர முடியும்ட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏகப்பட்ட பேருக்கு வந்து அவர் குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. அங்கே அந்த ஊரில் யாருக்காவது நடந்திருக்கும் இல்லையா இன்சிடெண்ட்டு, அதெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி இவங்களுக்குலாம் குழந்தை பாக்கியம் வந்து ஷிரடி பாபா தான் கொடுத்தாரு, அவரை போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு குழந்தை பிறந்தது அப்படின்ற மாதிரி நிறைய நம்பிக்கை அந்த பொண்ணு கொடுக்குறாங்க. சரின்ட்டு அந்த பொண்ணுக்கும் கொஞ்சம் நம்பிக்கை வருது. இப்போ இவ்வளோ நாள் நம்ம விரக்தியில் இருந்தோம், இனிமேல் குழந்தையே பிறக்காதுன்னு இருந்தோம், இவங்க கடைசியாக இந்த ஒரு முயற்சியாவது நம்ம பண்ணி பார்க்கலாம், போய் தான் அவரை பார்க்கலாமே அப்படின்னு சொல்கிற முடிவுக்கு அந்த பெண் வராங்க. ஆனால் இப்போ வந்து அவளோட கணவரை கூப்பிடுறாரு. அவருக்கு அவருக்கு வந்து விருப்பம் இல்லை. ஏன்னா எத்தனையோ கோயில் போயிட்டு வந்துட்டோம், குளத்துக்கு போயிட்டு வந்துட்டோம், நம்ம சுத்தாத இடமும் ஏறாத இடமும் இல்லை, இனிமே எதுக்கு இந்த பாபான்னு சொல்லி இவர் வந்து வரல. யார் இவங்களோட கணவர் வந்து சகாராம் அவுரங்காபாதர் வரல. அதனால அவங்க அக்கா பையன் ஒருத்தவனை கூட்டிட்டு இவங்க ஷிரடிக்கு போகிறாங்க. ஷிரடிக்கு போனால் அங்கே வந்து பாபாவை சுற்றி நிறைய கூட்டம் இருக்குது, நிறைய மக்கள் இருக்காங்க, அவங்கவுங்க குறைய சொல்கிறாங்க, நோயால் பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்க எப்படி போய் அவர்கிட்ட பேசுறது அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. யோசிக்கும்போது ஷாமான்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா பாபா கூட எப்பயுமே, அவரை சந்திச்சு அவர்கிட்ட இவங்க குறையெல்லாம் சொல்கிறாங்க. சார் அந்த மாதிரி எனக்கு இருபது வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லை, என்ன இவரை நம்பி தான் நாங்கள் பாபாவை நம்பி தான் வந்திருக்கோன்ட்டு இவங்க வருத்தத்தை எல்லாத்தையும் அந்த ஷாமா கிட்ட சொல்கிறாங்க. இப்போ ஷாமா என்ன பண்ணுறாரு, அவங்கள அங்கே ஒரு விடுதி இது மாதிரி ரெடி பண்ணி, ஆமாம் ஆமாம் பாபா வந்து எப்பயுமே இந்த மாதிரி கூட்டம் பார்க்க வர்றவங்க நோயால் பாதிக்கப்பட்டவங்களாம் சரி பண்ணிட்டு இருப்பாரு, உடனே பார்க்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அங்கே வந்து ஒரு விடுதி, ஒரு லாட்ஜ் மாதிரி ஒரு இடத்த வந்து புக் பண்ணி தங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி டெய்லி வந்து ஷிரடி பாபா வந்து அந்த விடுதியிலேருந்து பாபாவை வந்து வந்து இந்த பொண்ணு பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க. இப்படி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் அந்த விடுதியில தங்கி பாபா பாபா கிட்ட இன்னும் பேசலை. பாபா கோவிலுக்கு வர்றதும் அந்த விடுதிக்கு போகிறதுமா அந்த அந்த இடத்துலயே தங்கி இருக்காங்க. என்னன்னா பாபா கிட்ட வந்து இவங்க உடனே இப்போ உடனே என் பிரச்சனையை சொல்லிட்டு நான் போயிடணும், அவர் விபூதி கொடுத்த உடனே அந்த மாதிரி இந்த பெண் நினைக்கல. நான் வந்து அவர்கிட்ட மனசு விட்டு பேசணும், என் மனசுல எவ்வளோ காயங்கள் இருக்குது, எவ்வளோ பேர் என்னை கஷ்டப்படுத்தியிருக்காங்க இந்த குழந்தை இல்லாதால, அது எல்லாத்தையும் நான் மனசு விட்டு பேசணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண் ஆசைப்படுறாங்க. அதனால தான் அந்த இடத்துல ரெண்டு மாதம் தங்கியிருக்காங்க. இப்போ ஷாமா வந்து சொல்கிறாரு, ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ஷாமா கிட்ட போய் இந்த பொண்ணு கேட்குறாங்க, எனக்கு எதை எப்படியாவது பாபாவை வந்து நான் தனியாக பார்க்கணும், அவர்கிட்ட நான் தனியாக பேசணும், அதுக்கான சந்தர்ப்பத்தை வந்து நீங்கள் தான் எனக்கு ஏற்படுத்தி தரணும், தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஷாமாவை இந்த பொண்ணு கேட்குறாங்க. கேட்ட உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அவரு சொல்கிறாரு, இப்போ ஷாமா சொல்கிறாரு அந்த பொண்ணுக்கிட்ட, பாபாவுக்கு வந்து எல்லாமே தெரியும், நீ வந்ததுலேருந்தே உன்னை அவர் பார்த்துட்டு இருக்காரு, நீ எதுக்காக வந்திருக்கிறன்றது கூட அவருக்கு தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, உன்னை கண்டிப்பாக அழைச்சி பேசுவார், நானும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது சொல்லி வைக்கிறேன் அவர்கிட்ட, கவலைப்படாத, உன் பிரச்சனையெல்லாம் சீக்கிரமாக தீந்துரும்னு ஷாமா சொல்கிறாரு. ஒரு நாள் பாபா வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காரு. அன்னைக்கு அவ்வளோவோ வந்து பக்தர்கள்லாம் வரல. அப்போ வந்து ஷாமா வேகமாக வந்து இந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறாரு, நீ வந்து நல்லா முத்துன ஒரு தேங்காவையும் ஊதுபத்தியும் வச்சுக்கிட்டு அவரை பார்க்கறதுக்கு தயாரா இரு. நான் வந்து பாபாவோட உணவு நேரம் மத்தியானம் முடிஞ்ச உடனே உனக்கு வந்து ஜாடை காமிப்பேன், கண்ணு காமிப்பேன், நீ டக்குன்னு வந்து பாபாவை சந்திச்சு அவர்கிட்ட என்னென்ன பேசணுமோ எல்லாமே பேசி உன் குறையெல்லாம் சொல்லி உன் கஷ்டத்தெல்லாம் சொல்லி அவரோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போ அப்படின்ட்டு ஷாமா ஐடியா கொடுக்குறாரு. இப்படி சொன்ன மறுநாளே மத்தியானம் பாபா வந்து ஓய்வாக இருக்காரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ அந்த பெண் வந்து வராங்க. ஷாமா ஜாடை காட்டுறாரு. அந்த பெண் அதை பார்த்துட்டு உடனே உள்ளே வராங்க. ஷாமா சொன்ன மாதிரி தேங்காய் ஊதுபத்தி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து பாபா கிட்ட வச்சு அவரோட கால் கிட்ட வச்சு தன்னோட கதையை சொல்லி கதறி அழுகுறாங்க. இந்த மாதிரிலாம் என்னை கஷ்டப்படுத்தியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் என்னை இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் என்ன கேட்டிருக்கேன், எனக்கு குழந்தையே பிறக்காதா பாபா அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து ரொம்ப கதறி அழுகுறாங்க. அவங்க சொன்னதையெல்லாம் பாபாவும் பொறுமையாக கேட்குறாரு. பொறுமையாக கேட்டுட்டு அந்த தேங்காவை என்ன பண்ணுறாரு, எடுத்து கையில் எடுத்து இப்படி இப்படி ஆட்டுறாரு. நல்லா முத்துன தேங்காய் இல்லையா, அது ஆட்டின உடனே நல்லா சத்தம் கேட்குது கலகலன்ட்டு. கேட்ட உடனே பாபா வந்து சிரிக்கிறாரு. சிரிச்சிட்டு ஷாமா கிட்ட அந்த தேங்காவை கொடுக்குறாரு. அவரும் ஆட்டி பார்க்குறாரு ஷாமாவும். இந்த தேங்காயில் இருக்க பருப்பு உருளுது இல்லை ஷாமா, அதே மாதிரி இவ வயிற்றுலையும் கரு உண்டாகி அங்கேயும் இங்கேயும் உருளும், கண்டிப்பா இவளுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கு, இதைத்தான் அவ எதிர்பார்த்து இங்க வந்திருக்கா, இவளோட வயிற்றுல ஒரு உயிர் வரணும்னு ஆசைப்படுறா, அது நிச்சயமா நடக்கும், கவலையே வேணாம் அப்படின்னு சொல்லி பாபா சொல்றாரு. இப்ப ஷாமா சொல்றாரு, ஆமாம் பாபா, இந்த பெண்மணி வந்து அந்த நம்பிக்கையோட தான் வந்திருக்காங்க, நீங்க வந்து உங்க கையால ஆசீர்வாதம் பண்ணி இந்த தேங்காவை அவங்க கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோடனே ஆசீர்வாதம் பண்ணி பாபா கொடுத்த தேங்காயை அவங்களையும் நம்பிக்கையோட அவங்களும் நம்பிக்கையோட கரத்தை குவிச்சு, அதாவது ரெண்டு கைகளையும் குவிச்சு பாபா கொடுத்த தேங்காயை வாங்கிக்கிறாங்க. இப்ப பாபா பேசுறாரு, கவலையே படாத, உனக்கு ஒரு வருஷத்துல நிச்சயமா குழந்தை பிறக்கும், உனக்கு இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள நிச்சயமா குழந்தை பாக்கியம் கிடைக்கும், ஆமா உனக்கு வந்து கண்டிப்பா ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், கவலையே படாத அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றாரு. ஆசீர்வாதம் பண்ணிட்டு அந்த தேங்காயை வந்து அணைச்சபடி நிக்கிறாங்க இல்லையா அந்த பெண்ணு, அவங்க கிட்ட இருந்து அந்த தேங்காயை உடைக்க சொல்றாரு. உடைச்சு அதுல ஒரு பகுதியை அந்த பெண்ணுக்கு கொடுக்குறாரு. நீ சாப்பிடுமா அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு கொடுக்குறாரு. ஷாமாவுக்கு ஒரு பகுதியை கொடுக்குறாரு, அவரும் ஒரு பகுதியை சாப்பிட்றாரு. பாபாவை சந்திச்சு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அவர் சொன்ன வார்த்தையெல்லாம் கேட்டவுடனே அந்த பெண்ணுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாகுது. ஐயோ பாபாவே சொல்லிட்டாரு நம்மளுக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லி அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
அதுக்கப்புறம் அவங்க சந்தோஷப்படணும்னு என்ன பண்ணுறாருன்னா, இன்னொரு பொட்டலம் விபூதி, ஒரு நல்ல விபூதி விபூதி பொட்டலத்தை வந்து அவங்க கையில் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி இதை வந்து அதை தண்ணியில் கலந்து குடி, உன்னோட எல்லா பிரச்சனையும் சரியாயிடும்ன்ற மாதிரி சொல்லி அனுப்புகிறாரு. இப்போ பாபாவை வணங்கிட்டு அவங்க வந்து அந்த இடத்துலேருந்து கிளம்புறாங்க. அதே மாதிரி இவர் சொன்ன மாதிரியே, பாபா சொன்னா சொன்னது தான், பாபா சொன்ன மாதிரியே அந்த பெண்ணுக்கு ஒரு வருஷம் கழிச்சு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறந்த அஞ்சாவது மாதம் குழந்தைய கூட்டிக்கிட்டு ஷிரடிக்கு வராங்க. ஷிரடிக்கு அவங்க உற்றார் உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து அங்கே இருக்க ஏழை எளியவர்கள், பாபாவுக்கு அன்னதானம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அங்கே இருக்க எல்லா மக்களுக்கும் வந்து அன்னதானம் பண்ணி ரொம்ப மனநிறைவோட பாபாவுக்கிட்டேயும் வணங்கி அவருக்கும் காணிக்க செலுத்தி, அவரோட மகன் இருக்கான் இல்லையா அந்த குழந்தை, அந்த குழந்தைய பாபா கையில் கொடுத்து அவர் அவரு கையாலேயே அந்த குழந்தைக்கு நெத்தியில் விபூதி பூசி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த குழந்தையும் பாபாவை பார்த்து சிரிக்குது. இதெல்லாம் பாபா உயிரோடு இருந்த காலத்தில் நடந்த உண்மை சம்பவங்கள், அவர் நிகழ்த்தின miracles இதெல்லாம். இப்போ வந்து இந்த கதையிலேருந்து இன்னொன்று என்ன சொல்லணும்னா, சாய் சத்சரிதம் புக்கு படிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாய்பாபா சம்மந்தமான புக்ஸில் இந்த குழந்தை இல்லாதவங்க கிட்ட வந்து அவர் அவர் கேட்ட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், இன்னொன்று வந்து மாம்பழம் கேட்டிருப்பாரு. மாம்பழம் கொடுக்கறது, தேங்காய், இது ரெண்டு தான் வந்து அந்த ஸ்டோரியில் எல்லா அது அவரோட இதுவில் வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க பாபா கோவிலுக்கு போனீங்க, இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது பாபா கோயில் இருக்குன்னா தேங்காவை வந்து அவர் காணிக்கையாக கொடுங்க. எத்தனை எண்ணிக்கையோ உங்களால் முடிஞ்சது, பதினோரு தேங்காய் அந்த மாதிரி எத்தனை முடியுமோ அந்த தேங்காவை அவர் குடி கொடுங்க. அப்புறம் வந்து தேங்காய் சாதம், தேங்காயில் பண்ண ஸ்வீட்ஸ்லாம் இருக்கும்ல இருக்கும் இல்லையா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அதை வந்து அந்த பாபா கோவில் வாசலில் இருப்பாங்க பாருங்கள் டிவோட்டிஸ், அப்புறம் வந்து அந்த ஏழை எளியவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து அந்த தேங்காயில் பண்ண ஸ்வீட்டு, தேங்காய் சாதம், தேங்காய் பால் சேர்த்து பண்ண பலகாரம் இதெல்லாம் கொடுங்க. இது வந்து அவருக்கும் ரொம்ப பிடிக்கும், பாபாவுக்கும் தேங்காயில் செஞ்ச ஃபுட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்க லைஃப்லேயும் miracles நடக்கட்டும்.
அடுத்த வீடியோவில் உபாசனி பாபா அப்படின்ற ஒருத்தரை பாபா எப்படி உருவாக்குனார். உபாசனி பாபானா படிக்காத ஒருத்தரை பாபா மாதிரியே இன்னொருத்தராக அவர் உருவாக்குனார், கடவுளாக மாற்றினார். அதை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.